ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் ஸ்ரீலங்காவில் வவுனியாவில் நிற்கிறோம். இந்த வீடியோவில் நாங்கள் இன்றைக்கு என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால் இந்த கௌப்பி தோட்டத்தை மற்ற முந்திரிகை நல்லா பழுத்து சொரிஞ்சிருக்கு அதையும் பார்த்துட்டு அப்படியே நாய்க்குட்டியையும் நான் உங்களுக்கு காட்டிட்டு காட்ட போகிறேன். அதுக்கு முன்னே யாராவது ஃபஸ்ட் டைம் இந்த சேனலுக்கு வாரீங்கண்டா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அருகில் உள்ள பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போத்தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, இதுதான் அந்த கௌப்பி தோட்டம். பாருங்க, நல்லா வளர்ந்துட்டு இப்போ மழை தானே என்று சொன்னோடைய நல்லா மழைக்கு நல்லா வளர்ந்துட்டுது. இதில் பாருங்க, பொன்னாங்கானி நட்டு விட்டது, அதுவும் நல்லா வந்துட்டுது பாருங்க. மற்ற இந்த வாழைக்குட்டி அதுகளும் வந்துட்டுது. அப்படியே நாங்கள் போய் முந்திரிகை மரத்தை பார்ப்போம், எப்படி பழம் இருக்குது, நல்லா பழுத்திருக்கான்னு சொல்லி பார்ப்போம். பாருங்க, இது வந்து மஞ்சள் முந்திரி. இது வந்து மஞ்சள் அங்கால இருக்குது பாருங்க சிவத்த பழம். நான் அதை காட்டுறேன் உங்களுக்கு. இதை காட்டிட்டு அதை காட்டுவேன் தான். பாருங்க, இதில் வந்து வெண்டி மரம் நிற்கிது, பூக்குது. இப்போ காய்க்க போகுது. ஒரு காய் ஒன்று காய்ச்சிருக்கு பாருங்க, காய்ச்சிட்டுது பாருங்க. இந்த மரம் உங்களுக்கு யாருக்காவது இந்த மரம் தெரிஞ்சால் கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது என்ன மரம், இது என்ன பூவான்னு சொல்லுங்க. நான் அந்த வீடியோ அந்த முடிவில் இந்த மரத்தின்டையும் பூவின்டையும் பேரும் சொல்லுவேன். யாராவது உங்களுக்கு தெரிஞ்சால் கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, பாருங்க, இதில் நல்ல செவ்வரத்தை பூத்துருக்கு. இது இந்த செவ்வரத்தை வந்து வித்தியாசமாக இருக்குது பாருங்க. இதையும் யாருக்காக தெரிஞ்சால் சொல்லுங்க. இது மம்மியான் டேடியா பாருங்க. பாருங்க, சிவத்த முந்திரி பழம் எப்படி பழுத்திருக்குதுன்னு சொல்லி பாருங்க. அப்படியே சாப்பிட்டு ஏழா கட்டத்தில் கிடக்குது. நேற்றும் வந்து நிறைய காய் பிடுங்கினாங்க. அப்படி இருந்தும் பாருங்க எவ்வளோ காய் இருக்குன்னு சொல்லி காயும் பழமாக அப்படியே குழு பூத்து குலுங்கி இருக்கு. இது வந்து கூடுதலாக இங்கே வந்து முந்திரி கொட்டைக்கு நல்ல டிமாண்ட் இருக்கிறபடியா அதை நான் கொடுக்கல, காட்ட போகிறேன். யாருக்காவது முந்திரிக்க பழம் தேவை என்றால் என்ன தொடர்பு கொள்ளுங்க. அப்படியே சூப்பராக இருக்கும். நிறைய நாளை அப்புறம் முந்திரிக்காய் பழம் சாப்பிடணும். யாருக்காவது தேவைண்டா அப்படியே என்ன தொடர்பு கொள்ளுங்க, கொமெண்ட்ஸில் சொல்லுங்க.
விடிய காலம் மேலே ஒரு முந்திரி பழம் சாப்பிட்டு அப்புறம் டீயும் அப்படியே சாப்பிட்டா சும்மா சூப்பராக இருக்கும். பாருங்க இப்படி சூப்பராக இருக்குது பாருங்க. சிவத்த பழம், மஞ்சள் பழமும் டேஸ்ட்டு தான், சிவப்பு அதை விட டேஸ்ட்டு. வேணுமெண்டா ரை பண்ணி பேர். பாருங்க, இதில் வந்து ரோஸ் கலரில் செவ்வரத்தை பூத்துருக்கு. நீங்கள் முதல் பார்த்த நீங்கள் சிவப்பு, அதே மஞ்சள், இது வந்து ரோஸ். பாருங்க, இதில் பிளாக்கா காய்ச்சிருக்குது. எப்படி ஒரு மாதத்தில் இதை வந்து நாங்கள் பிடுங்கலாம். சின்ன மரம் ஒன்றான் பாருங்க, நல்ல காய் காய்ச்சிருக்கு. பாருங்க, இதுதான் பொம்மி. இதுக்கு பேர் பொம்மியா, மற்றதுக்கு என்ன பேர்? இதுதான் பொம்மி. பாருங்க, பால் குடிக்குது பொம்மி. மற்றதுக்கு வந்து பேர் இன்னும் வைக்கலையா, அதுக்கு இப்போதைக்கு பொம்மி டூ பாயிண்ட் ஜீரோ ஒன்று வைக்க போகிறோம். வெள்ளை குட்டிக்கு பொம்மி என் பேர், கருத்த குட்டிக்குன்னு பேர் வைக்கல. யாராவது இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கருத்த குட்டிக்கு என்ன பேர் வைக்கலாம்ன்றதை கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். யார் முதல் சொல்கிறீங்களோ அது எந்த பேர் தான் நான் வைக்க போகிறேன். அப்படி அந்த வீடியோ வெளியே உடனே உடனே உங்களோட கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள், இந்த கருத்த குட்டிக்கு என்ன பேர் வைக்கல. கருத்த குட்டி வந்து பொட்டை குட்டி தான், இதுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்க, ரெண்டு பேரும் வந்து டீ வச்சது குடிக்கணும். ஆனால் இது ஆட்கள் வீட்டை வந்தால் குலைக்கும். பாருங்க, இப்போவே பால் குடிக்க உரிமை கொண்டாந்து குடிக்குது. இது வந்து நீங்கள் ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த ஷார்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன் இந்த நாய்க்குட்டியை. அப்படியே நான் இந்த கருத்த குட்டியின் பேரை கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வெள்ளைக்குட்டிக்கு வந்து பேர் பொம்மி. இதின் இந்த இதைத்தான் நான் வெள்ளனை சொல்லியிருப்பேன். ഇതിൻ്റെ பேர் வந்து மயில் கொன்றை. மயில் கொன்றை தான் இதுக்கு பேர். பாருங்க, இது வந்து மயில் கொன்றையில் ரோஸ் கலர் பூ, அது வந்து ரெட் கலர், இது வந்து ரோஸ் கலர். பாருங்க எப்படி வடிவாக இருக்குன்னு சொல்லி. இது வந்து சிவத்த செம்பரை பாருங்க, கொத்து அப்படியே கொத்து மாதிரி இருக்கு.
பாருங்க, இதில் விளையாட்டு மாங்காய் காய்ச்சிட்டு பாருங்க. குட்டி மாமரம் தான் பாருங்க, நிறைய காய் இருக்குது. குட்டி மாமரம் தான் பாருங்க, காய் வந்து நல்ல நிறைய காய் இருக்குது. உள்ளு இலைகளுக்குள்ள நிறைய காய் இருக்குது. இங்கே இதில் வந்து வெள்ளை குழம்பன் மாங்காய் காய்ச்சிட்டு பாருங்க, சூமன் காட்டுறோம். இது வெள்ளை குழம்பன் மாங்காய் நல்ல காயாச்சு பாருங்க. ஓகே, இதோட இந்த காணொலியை நிறைவு செய்வோம். வீடி வீடியோ பற்றின கருத்துக்களை உங்களோட கொமெண்ட்ஸில் தெரியுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். பாய்.
இப்படி எடுங்க.